السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا مولانا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரும்பாவங்களுடைய பட்டியலில் இரண்டாவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் sihr அது பெரும்பாவம் என்பதாக சொன்னார்கள். முதலாவது shirk, அது பெரும்பாவம். இரண்டாவது sihr, அது ஒரு பெரும்பாவம். ஏற்கனவே ஷிர்கை பற்றி நாம் பார்த்தோம், இப்பொழுது sihr. சிஹரை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நீங்கள் எடுத்து படித்து பார்க்கலாம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பவத்திலே, முதல் ஜுசுவிலே ஹாரூத் மாரூத் அவர்களுடைய சம்பவத்திலே, அதே போல வத்தபவு மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ sihr என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆயத்திலே எல்லாம் அல்லாஹு தாலா sihr பற்றி, அந்த சிஹரை யார் கற்றுக் கொடுத்தார்கள் என்ற அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருவார். இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனுடைய அந்த வசனத்தை நாம் பார்க்கக்கூடிய அந்த சமயங்களில் சிஹரை பற்றியும் சூனியக்காரர்களை பற்றியும் அவர்களுக்கு நடந்த விஷயங்களை பற்றியும் எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறார். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே நாம் பார்க்கக்கூடிய சமயத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கே sihr செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் அவர்களுடைய ஹதீஸுகளிலே பார்க்கிறோம். புகாரி ஷரீஃபிலே இந்த நீண்ட நெடிய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும், புகாரி ஷரீஃபிலே, முஸ்லிமிலே மற்றும் நசை போன்ற கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பொழுது துஆ செய்து கொண்டிருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்க பிரச்சனையை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொண்டிருந்த அந்த சமயத்திலே அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த சிஹரை பற்றி, அது எங்கே இருக்கிறது, யார் அவர்களுக்கு சூனியம் செய்தார்கள், எப்படி செய்திருக்கிறார்கள் என்ற அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கனவின் மூலமாக அல்லாஹ் காட்டி தருகிறான். அதே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே பார்த்தீர்களா, அல்லாஹு தஆலாவிடத்திலே நான் முறையிட்டேன், அல்லாஹ் எனக்கு அதை காட்டி தந்தார் என்பதாக விஷயத்தை சொல்லிவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூனியம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை சொல்கிறார்கள்.
இந்த மனிதன் சூனியம் செய்திருக்கிறான் என்பதாக. இரண்டு மலக்குகள் அவர்களுக்கு அருகாமையிலே வருகிறார்கள். ஒருவர் கால் பக்கமாக, இன்னொருவர் தலை பக்கமாக. ஒருவர் கேட்கிறார், இந்த மனிதருக்கு என்னவாக இருக்கிறது, இவருக்கு என்ன வலி ஏற்பட்டிருக்கிறது? இவருக்கு இன்னொரு பக்கம் இருந்தவர் சொன்னார், இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. சூனியம் செய்தவர் யார் என்பதாக கேட்ட பொழுது லபீத் இப்னுல் அஸம், யகூதியைச் சேர்ந்த லபீத் இப்னுல் அஸம் என்று சொல்லக்கூடிய அந்த யூதன் இவருக்கு சூனியம் செய்திருக்கிறார் என்று சொன்னார்கள். எப்படி செய்திருக்கிறார் என்று கேட்ட பொழுது அவர்களுடைய தாடி மற்றும் தலையினுடைய முடிகளின் மூலமாகவும் சீப்பின் மூலமாகவும், சீப்பு மற்றும் அவர்களுடைய முடியை கொண்டு ஒரு பேரிச்ச மரத்தினுடைய பாலையிலே வைத்து அந்த பாலையை இந்த தர்வான் என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றிலே அவர் வைத்திருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டித் தரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே போனார்கள். அதை சஹாபாக்களை அழைத்து சென்று அங்கே போனார்கள். அங்கே அது கண்டுபிடிக்கப்பட்டது, அது எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மீண்டும் அங்கேயே புதைத்து விட உத்தரவிடுகிறார்கள். நசை ஷரீஃபில் வரக்கூடிய அந்த ஹதீஸில் வருகின்ற பொழுது வகான ஃபீஹி ஹைத்துன் மஅகூதுன், அதிலே முடிச்சுகள் போடப்பட்ட ஒரு கயிறு இருந்தது. இஹ்தா அஷர உக்கூதத்தன், 11 முடிச்சுகள் போடப்பட்ட ஒரு கயிறும் அதிலே இருந்தது. அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூது செய்தார்கள். பாதுகாப்புடைய சில வசனங்களை ஓதினார்கள். அதன் மூலமாக அந்த கயிறு அவிழ்க்கப்பட்டது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்துணர்வு பெற்றார்கள் என்பதாக அந்த ரிவாயத்துகளிலே நாம் பார்க்கிறோம். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கிணறு இருக்கிறது, அந்த கிணற்றினுடைய தண்ணீர் மருதாணி கலக்கப்பட்ட தண்ணியை போன்று இருந்தது. அதே போல அந்த பேரிச்ச மரங்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால் ஷைத்தானுடைய தலைகளை போன்று எனக்கு தெரிந்தது என்ற அந்த விஷயங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த சூனியம் அகற்றப்பட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் புத்துணர்ச்சி கிடைத்தது, மீண்டும் பழைய நிலைமை திரும்பியது என்பதாக நாம் பார்க்கிறோம். இதை அன்னை ஆயிஷா அவர்களிடத்திலே சொன்ன பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இதை நீங்கள் வெளிக்கொண்டு வரவில்லையா, மக்களுக்கு மத்தியிலே இதை வெளிக்கொண்டு வரவில்லையா என்பதாக கேட்ட பொழுது, இல்லை, மக்களுக்கு மத்தியிலே இதன் மூலமாக குழப்பங்களும் பல வகையான பிரச்சனைகளும் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக நான் அதை புதைத்து விட உத்தரவிட்டு விட்டேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் sihr செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கின்றோம்.
இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஜ்வாவினுடைய பேரிச்சம்பழத்தினுடைய சிறப்பை சொல்லுகிற போது, மன் தஸப்பஹ பி சப்இ தமராத்தின் அஜுவத்தன், யார் அதிகாலையிலே 7 அஜ்வா பேரிச்சம்பழங்களை சாப்பிடுகிறாரோ, லம் யதுர்ருஹு ஸாலிகல் யௌம் சும்முன் வலா சிஹ்ருன், அந்த நாளிலே அவருக்கு விஷத்தினுடைய அந்த நச்சுக்களும் சூனியத்தினுடைய அந்த தாக்கங்களும் அவருக்கு எந்த வகையான இடையூறும் ஏற்படுத்தாது. சூனியமும் அவருக்கு இடையூறு செய்யாது, விஷமும் அவருக்கு இடையூறு செய்யாது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸையும் நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த ஹதீஸ்களை பார்க்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் சூனியம் இருக்கிறது உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அனைத்து உலமாக்களும் இந்த சூனியம் இருக்கிறது உண்மை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சரி, சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறதா என்று சொன்னாலும் சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது. சூனியத்திற்கு தாக்கம் இருப்பதினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தாக்கம் ஏற்பட்டது. سحر النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா இன்னஹு லா யுகையலு இலைஹி அன்னஹு யஃஅலு ஷைய மா ஃபஅலஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்ததாக நினைப்பார்கள், அவர் செய்திருக்க மாட்டார்கள். இப்படியான ஒரு மாயை அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்போ இந்த மாயை என்பது ஒரு விஷயத்தை செய்தது போன்று இருக்கும், ஆனால் செய்திருக்க மாட்டார்கள். இந்த விஷயம் என்பது இவர்களுக்கு கண்களிலே அத்தகைய தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்பதாக முஹத்திஸீன்கள் குறிப்பிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவை அது தாக்கவில்லை, சூனியம் அவருடைய அக்கலை தாக்கவில்லை, அவர்களுடைய பார்வையில் ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதாக சொல்கிறார். அப்படியானால் சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை தாவூது செய்ததற்கு பிறகு, அதை ஓதியதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா எனக்கு ஷிஃபா அளித்து விட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப தாக்கம் ஏற்பட்டிருக்கிறதன் காரணமாக, அவர்களுக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டதின் காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் ஷிஃபா அளித்து விட்டான் என்பதாக. அப்ப சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது என்பதையும் நாம் விளங்க வேண்டும். இன்றும் சூனியம் செய்யக்கூடிய பலர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சூனியத்திற்காக பல வகையான குஃப்ரான ஷிர்கான பல செயல்களை செய்கிறார்கள். இன்று அந்த சூனியங்களை கற்று வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு மனிதனுக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டும் என்று யாராவது சொன்னால் பணம் காசுகளை வாங்கி கொண்டு அவர்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து அந்த மனிதர்களை முடக்குவது அல்லது அவர்களுக்கு ஏதாவது சிறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்துவது என்று நாம் பார்க்கின்றோம். இன்று எத்தனையோ நபர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம், எல்லா வகையான மெடிக்கல் ரிப்போர்ட்டுகளும் நான் எடுத்து விட்டேன், பெரிய பெரிய மருத்துவர்களை எல்லாம் நான் சந்தித்து விட்டேன், என்ன காரணம் என்றே கண்டுபிடிக்க முடியவில்லை.
எல்லாம் சரியாக இருக்கிறது, சரியாக இருக்கிறேன், ஆனால் எனக்குள்ளே ஏதோ ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய வயிற்றிலே அல்லது என்னுடைய தலையிலே அல்லது என்னுடைய பிசினஸிலே ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கிறது போன்ற பல விஷயங்களை சொல்லக்கூடிய அந்த நபர்களை நாம் பார்க்கின்றோம். முறையான சரியான ஒரு நல்ல நபர்களிடத்திலே சென்று அதை நல்ல சூறாக்களை ஓதுவதின் மூலமாக, துவாக்களின் மூலமாக அவர்களுக்கு குணப்படுத்த முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இங்கே நாம் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா சூனியத்திற்கு ஒரு பாதிப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் காரணமாக சூனியத்திற்கு ஒரு பாதிப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அதை நீக்குவதற்கும் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் மருந்தை வைத்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூறாவை ஓதினார்கள், குலோது ரப்பில் ஃபலக், குலோது ரப்பின் நாஸ் சூறாவை ஓதினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதே போல பல வகையான துவாக்களை முன்னோர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். சூனியத்தினுடைய பாதுகாப்பிலிருந்து விலகுவதற்கு பல வகையான துவாக்களை சொல்லி தந்திருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட சரியாக தெரிந்த நபர்களிடத்திலே சென்று அதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அல்லாஹு தாலா சிறந்த வழிகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். இங்கே நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 பெரும்பாவங்களை, 7 வகையான பெரும்பாவங்களை சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 70 பாவங்களை பட்டியலிட்டு தந்திருக்கிறார்கள் அல்லவா? அதிலே இந்த பாவம் என்பது பெரும் பாவத்திலே சேர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரும் இந்த சிஹரின் பக்கம் தலை வைத்து படுத்து விடக்கூடாது. ஒரு மனிதனை நான் தாக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு மனிதன் எனக்கு பிடிக்கவில்லை, அல்லது அவனுடைய வளர்ச்சி எனக்கு பிடிக்கவில்லை, அவன் மீது எனக்கு பொறாமையாக இருக்கிறது, அவன் என்னை இவ்வாறு செய்து விட்டான், எனவே சூனியத்தின் மூலமாக நான் அவனை வீழ்த்துவேன் என்றெல்லாம் கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூனியத்தை யாரும் கையில் எடுத்து விடக் கூடாது. அது மிகப்பெரிய பாவம் என்பதை விளங்க வேண்டும். யார் சூனியம் செய்வானோ அதிலே ஷிர்கான குஃபரான விஷயங்களை செய்கிறான் என்று சொன்னால் பக்கது கஃபர, அவன் காஃபிராகி விட்டான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்படி இல்லையானால் shirk குஃப்ரை செய்யவில்லை, வெறும் சூனியம் தான் செய்கிறார் என்று சொன்னால் சூனியம் செய்யக்கூடியவன் இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஃபாசிக் ஆவான். காரணம், அது மிகப்பெரிய பாவம். அந்த மிகப்பெரிய பாவத்தை செய்யக்கூடியவன் மிகப்பெரிய ஃபாசிக்காக, பெரும்பாவியாக இருந்து கொண்டிருக்கிறார். நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அதற்காக பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு சகோதரனை தாக்கியதற்காக, ஒரு சகோதரனுக்கு பல சிரமங்களை ஏற்படுத்தியதற்காக, ஒரு மனிதனுக்கு பல வகையான துன்பங்களை தந்ததற்காக நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அவன் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கடுமையான தண்டனை அவனுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சூனியத்தின் பக்கமாக நாம் தலை வைத்தும் படுத்து விடக்கூடாது. யாருக்கும் சூனியம் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணங்கள் நம்மிடத்திலே எப்போதும் வந்துவிடக்கூடாது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பெரும் பாவத்திலே வைத்திருக்கிறார் அல்லவா, பெரும் பாவத்திலே வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த ஒரு காரணத்தினால் நாம் அப்படிப்பட்ட பாவங்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த காலகட்டத்திலே ஒரு போருக்காக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபாக்களை அனுப்புகிற போது அந்த போர்க்களத்திலே நீங்கள் ஒரு சூனியக்காரனையும் ஒரு சூனியக்காரையும் கொல்லுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கடிதம் கொடுத்ததாக நாம் பார்க்கின்றோம். காரணம், அவர்களுடைய தீங்கு இருக்கிறதே மிக கடுமையான ஒரு தீங்கு. சூனியத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த சிரமங்களும் தீமைகளும் இருக்கிறதே அது கடுமையானது. அவன் மிகவும் ஆபத்திற்குரியவன். எந்த வகையான ஒரு பொருளும் அவனிடத்தில் இருக்காது. கத்தி வைத்திருக்க மாட்டான், மற்ற எதுவும் வைத்திருக்க மாட்டான். ஆனால் அவன் இப்படி செய்து விட்டான் என்று சொன்னால் அதன் மூலமாக ஒருவன் இறப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட தாக்கங்களை உண்டு பண்ணுவதாக இருக்கிறது என்ற காரணத்தினால் சூரியக்காரனை, அந்த சூனியக்காரியை கொல்ல சொல்லி நாயகம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உத்தரவிட்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அலை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சூனியக்கார பெண்ணை கொல்ல சொல்லி உத்தரவிட்டதாக நாம் அவருடைய வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஃபிக்ஹுடைய கிதாபுகளிலே, ஃபத்வாக்களிலே யார் ஒருவன் சூனியக்காரனாக இருக்கிறானோ, சூனியம் செய்யக்கூடியவனாக இருக்கிறானோ, இஸ்லாமிய அரசு அங்கே இருந்தது என்று சொன்னால் சரியான முறையில் தெளிவான முறையில் விசாரித்து அது முடிவு செய்யப்படுமேயானால் அவனுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், அதனுடைய பாவம் மிக பெரியதாக இருக்கிறது. எப்பொழுது மரண தண்டனை என்று சொன்னால், ஒருவன் சூனியத்தின் மூலமாக இறந்து விடுகிறான், சூனியம் செய்யப்பட்டதின் மூலமாக அந்த தாக்கத்தின் காரணமாக அவன் இறந்து விடுவானேயானால் அப்போ அந்த சூனியக்காரனுக்கு நீங்கள் மரண தண்டனை விதியுங்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஃபிக்ஹுடைய கிதாபுகளிலே ஜும்ஹூர் உலமாக்கள், முஃபக்கிஹீன்கள் அதிலே ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போ மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பாவம் பெரும் பாவமாக இருக்கிறது. எனவே இத்தகைய பாவத்தின் பக்கம் நாம் யாரும் அறவே சென்று விடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இத்தகைய பெரும்பாவமாக இருக்கக்கூடிய இந்த சூனியத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மையும் முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் செய்வாராக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.